சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசு ஊழியர்கள் அவர்களது குடும்பத்தினர் என சுமார் நாற்பது லட்சம் பேர் வாக்காளர்கள் உள்ள நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த கோரிக்கை சட்டப்பேரவை தேர்தலில் முக்கிய பங்கு வகிக்கும் என்று கூறப்படுகிறது. இது குறித்து சிபிஎஸ் ஒழிப்பு இயக்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் கூறியதாவது: தமிழக அரசில் காலமுறை ஊதியத்தில் பணிபுரியும் அரசு ஊழியர் ஆசிரியர்களில் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒரு பேர் பழைய ஓய்வூதிய திட்டத்திலும் ஆறு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி நூத்தி நாற்பது பேர் புதிய ஓய்வூதிய திட்டத்திலும் உள்ளனர். ரெண்டாயிரத்தி மூன்றுக்கு பிறகு பணியில் சேர்ந்த அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம், பணிக்கொடை எதுவும் கிடையாது. இதர மாநிலங்களில் அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு ஓய்வு பெறும் நாளில் இருப்பில் உள்ள நாற்பது சதவீத தொகைக்கு சந்தை மதிப்புக்கு ஏற்ப ஓய்வூதியம் கிடைக்கும். பணிக்கொடை மற்றும் குடும்ப ஓய்வூதியம் உண்டு. கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என வாக்குறுதி அளித்துவிட்டு ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளுக்கு மேலாகியும் கோரிக்கையை நிறைவேற்றாமல் இருப்பது நியாயமல்ல. அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதம் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இதற்கு முன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். எங்களுக்கு தேவை வாக்குறுதி அல்ல, பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கான அரசாணை தான் வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி மாநில துணை பொதுச் செயலாளர் கோ நாகராஜன் கூறும்போது, புதிய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக மத்திய அரசு எந்த அழுத்தத்தையும் கொடுக்காத நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஒரே கையெழுத்தில் நிறைவேற்றிவிட முடியும். வரும் சட்டப்பேரவை தேர்தலில் மீண்டும் வாக்குறுதி மட்டும் கொடுத்துவிட்டு வென்று விடலாம் என்று கருதினால் நிச்சயம் ஏமாந்து போவார்கள். எனவே இந்த ஆட்சி காலத்திலேயே பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் வரும் தேர்தலின் போது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் நம்பிக்கையை பெற முடியாது என்றார். இவ்வாறு தமிழக அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கைகளும் போராட்டங்களும் நடைபெற்று வருவதால் தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை விரைவில் அமல்படுத்தும் என்று தலைமை செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.